மன்னார் மாவட்டத்தின் புதிய மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றார் கானா கனகேஸ்வரன் அவர்கள். மன்னார் மாவட்டத்திற்கான புதிய மாவட்ட செயலாளராக கானா கனகேஸ்வரன் அவர்கள் இன்று காலை ஒன்பது மணியளவில் பொறுப்பேற்றார். இன்றைய தினம் காலையில் குடும்ப உறுப்பினர்கள் சகிதம் வருகை தந்த மன்னார் மாவட்ட செயலாளர் திருக்கேதீஸ்வரம் மற்றும் மன்னார் செபஸ்தியார் ஆலயத்துக்கு சென்று தனது சமய கடமைகளை நிறைவு செய்தார். மன்னார் மாவட்ட செயலாளருக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் மன்னார் பிரதான சுற்றுவட்டத்தில் வைத்து மாலைகள் அணிவித்து வரவேற்பளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பினை மன்னார் உதவி அரசாங்க அதிபர், மன்னார் மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் பிரதேச செயலகங்களின் பதவி நிலை உத்தியோகத்தர்களால் முன்னெடுக்கப்பட்டது. வரவேற்பு மற்றும் தேசிய கொடியேற்றல் நிகழ்வின் பின்னர் மாவட்ட செயலாளரின் பிரதான காரியாலயத்தில் வைத்து கையொப்பமிட்டு மன்னார் மாவட்டத்தின் புதிய மாவட்ட செயலாளராக உத்தியோகபூர்வமாக கானா கனகேஸ்வரன் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் மன்னார் மாவட்டத்தின் பல வருடங்களாக தீர்க்கப்படாமல் இருக்கும் கால்நடைகளுக்கான மேய்ச்சல் நிலம், காணி பிரச்சனை, பொதுமக்களின் வாழ்வாதாரம் மற்றும் தற்போது எழுந்துள்ள மன்னார் கழிவு அகற்றல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு புதிய மாவட்ட செயலாளர் எவ்வாறு தீர்வு பெற்று தரப்போகிறார் என்று மன்னார் மாவட்ட பொதுமக்கள் பலரும் கேள்வி கேட்டு எதிர்பார்ப்புடன் இருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்தின் அரசாங்க அதிபராக பொறுப்பெடுத்திருக்கின்றேன். இந்த மன்னார் மாவட்ட மாவட்டம் பல்வேறுபட்ட அபிவிருத்தி தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய தேவைகள் இருக்கின்றது. எனவே அந்த அபிவிருத்தி தேவையினை இலங்கை அரசாங்கம் மற்றும் அர அரசார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் ஏனைய தரப்பினரின் ஆதரவுடன் இந்த மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தியை முன் முன்கொண்டு செல்வதிலே நான் ஆர்வமாக இருக்கின்றேன். உண்மையில் மன்னார் மாவட்டம் பல மதத்தவர்கள் அதே போன்று பல இனத்தவர்கள் வாழுகின்ற ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. எனவே மதச்சார பக்கச்சார்பின்மை மற்றும் சமய சார்பின்மை என்பவற்றை கருத்தில் கொண்டு சமூக நீதி சமூக நீதி மற்றும் இயற்கை நீதியை கடைப்பிடித்து இந்த மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தியை மேற்கொள்வதற்கு சித்தமாக இருக்கின்றேன். இங்கே உள்ள அனைத்து அரச நிறுவனங்கள், பல்வேறுபட்ட திணைக்களங்கள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து இந்த மன்னார் மாவட்டத்தின் அபிவிருத்தியை நாங்கள் முன்கொண்டு செல்ல வேண்டும். மன்னார் மாவட்டத்திலே காணி தொடர்பாக பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அதே போன்று இந்த மக்கள் வறுமை கோட்டுக்குட்பட்ட பல மக்கள் இருக்கிறார். அவர்களின் வாழ்வாதார செயற்பாட்டுக்காக பாடுபட வேண்டி இருக்கின்றது. எனவே எல்லா நிறுவனங்களின் ஒத்துழ ஒத்துழைப்புடன் இந்த மன்னார் மாவட்டத்தினை அபிவிருத்திக்காக நான் முன்னின்று உழ உழைப்பேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.